சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம். இந்த சங்கீதத்தை நாம் தியானிப்போம். முதலாவது வசனம் என்ன சொல்றாரு தாவீது? கர்த்தர் தனக்கு எப்படி இருக்கிறார் அப்படின்னு அவங்க சொல்றாரு. கர்த்தர் என்ன பண்றாரு? எனக்கு வெளிச்சமா இருக்கிறாரு, எனக்கு ரட்சிப்பா இருக்கிறாரு. நான் என்ன பண்ணேன்? யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் ஏன் பயப்பட மாட்டேன்? கர்த்தர் எனக்கு ரட்சிப்பாய் இருக்கிறார். ரெண்டாவது, கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அவர் என்ன பண்றாரு? என் ஜீவனுக்கு பலனா இருக்கிறார். கர்த்தர் தான் என்னுடைய ஜீவனுக்கு பலனா இருக்கிறார். அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், யாருக்கும் அஞ்ச மாட்டேன்னு சொல்றாரு. ரெண்டாவது வசனத்துல சொல்றாரு, என் சத்துருக்கள் என்ன பண்றாங்க? என்ன பகைச்சி எனக்கு என்ன பண்றாங்க? என் மாம்சத்தை பட்சிக்க என்ன என்ன பண்றாங்க? என்ன நெருக்குறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? என் பிராணனை வாங்க என்ன பண்றாங்க? என்னை நெருக்கி ஏவுறாங்க. ஆனா என்ன பண்றாங்க? அவரே இடறி விழுந்தார்கள். எப்படி எப்படி விழுந்தாங்க? கர்த்தர் அவருக்கு என்ன பண்றார்? ரட்சிப்பாய் இருக்கிறாரு. கர்த்தர் அவருக்கு ஜீவனின் பலனா இருக்கிறாரு. அதனால நமக்கு எதிராய் வருகிற சத்துருக்கள் என்ன பண்றாங்க? அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் என்ன பண்ணாது? பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் அதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். ஏன் நம்பிக்கையா இருப்பேன்? எதற்காக நம்பிக்கையா இருப்பேன்? ஏன்னா கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார், கர்த்தர் எனக்கு ரட்சிப்பா இருக்கிறார், என் ஜீவனுக்கு பலனா இருக்கிறார், அவர் என் சரீரத்தின் அதிபதியா இருக்கிறார். ஆகினால இந்த காரியங்களை என்ன பண்ண முடியாது? எனக்கு விரோதமா யுத்தம் பண்ணினாலும் நான் யார் மேல நம்பிக்கையா இருப்பேன்? கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பேன். ஏன்? என் சத்துருக்கள் இடறி விழும்படியாக அவர் செய்வார். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். அது நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். எதற்காக அவர் அப்படி சொல்றாரு? கர்த்தருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி பண்ணும்படியாகவும் அப்படி சொல்றாரு. அஞ்சாம் வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய ஆலயத்து மேல் அவருக்கு இருந்த வாஞ்சியை பாருங்க. கர்த்தர் என்ன சொல்றாரு? கர்த்தருடைய ஆலயத்துல நான் அவர் அவருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நான் நாடும் பொழுது அவர் என்ன பண்றாராம்? தீங்கு நாட்களுக்கு அவர் என்ன பண்றாரு? கூடாரத்திலே மறைத்து, அவருடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்ன பண்றாரு? ஏற்ற நேரத்தில் அவர் என்ன பண்றாராம்? கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்கு மேலாக உயர்த்தப்படும். எப்பொழுது? கர்த்தருடைய ஆலயத்தில் வாஞ்சியா இருக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்திலே, அவருடைய மகிமையிலே, அவருடைய ஆவியிலே நாம் என்ன பண்ணணும்? அவரோடு கூட நடக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாராம்? என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்கு மேலாக என்ன பண்றார்? என் தலையை உயர்த்துகிற தேவன் அவர். அதினிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். அப்பா, நான் கூப்பிடும் பொழுது நான் என்ன பண்றேன்? நான் உம்முடைய பார் பாடி கீர்த்தனம் பண்றேன். உம்முடைய ஆலயத்தில் தங்கி இருந்து ஆராய்ச்சி பண்றதை நான் விரும்புகிறேன். நீங்க என்ன தீங்கு நாளில உம்முடைய கூடாரத்தில் ஒளித்து வைக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் கூப்பிடுகிற நாளிலே நீங்க என்ன பண்ணுங்க? நீர் கேட்டு, என்னுடைய சத்தத்தை கேட்டு எனக்கு என்ன பண்ணுங்க? இறங்கி எனக்கு உத்தரவாரில் செய்யுங்கன்னு சொல்றாரு. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. அப்பா உங்க முகத்தை தேட சொன்னீங்கல்ல, நான் உங்களுடைய முகத்தையே தேடுறேன், உங்களுடைய முகத்தையே தேடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பா உங்களுடைய முகத்தை தேட சொன்னீங்கல்ல, நான் உங்க முகத்தை முகத்தையே தேடுறேன். எப்பொழுது நீர் எனக்கு பிரதிச்சயமாவீர், நீர் எப்பொழுது எனக்கு காட்சி கொடுப்பீர் என்று உங்களுடைய முகத்தை என்ன பண்றேன்னா தேடுறேன். நீங்க எனக்கு என்ன பண்ணுங்க, உங்க முகத்தை மறைக்காம. ஏன்னா நீங்க உங்களுடைய கோபத்துல அடியனை என்ன பண்ணாங்க, விலக்கி போடாதிருங்க. உங்களுடைய முகத்தை மறைத்து உங்களுடைய கோபத்துல என்ன பண்ணாங்க, என்னை மறந்து போகாதிருங்க. நீங்க எனக்கு சகாயர், என் ரட்சிப்பு நீங்க தான். அதனால என்ன பண்ணுங்க, என்னை கைவிடாமலும் என்னை நெகிழ விடாமலும் இருங்க. பா எல்லாரும் என்னை கைவிடலாம், என்னை பெற்ற தாயும் என்னை கைவிடலாம், என்னை க வளர்த்த தகப்பனும் என்ன பண்ணலாம், என்ன கைவிடலாம். யார் கைவிட்டாலும் என்ன சொல்றாருங்க, கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். உங்களுடைய வழியை, உங்களுடைய பாதையை என்ன பண்ணுங்க, எனக்கு போதிங்க. நீங்க உங்களுடைய போதிகளுக்கு என்னுடைய எதிராளி நிமித்தம் என்ன என்ன பண்ணுங்க, செவ்வையான பாதையில வழி நடத்துங்கன்னு ஆண்டவர்கிட்ட அவருக்கு கேட்கிறாரு. இப்ப என்னுடைய சத்துருக்கள் இஷ்டத்துக்கு என்ன பண்ணாதீங்க, என்ன ஒப்பு கூடாதீங்க. ஏன்னா நீங்க எனக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க, எனக்கு ரட்சிப்பா இருக்கிறீங்க, எனக்கு ஜீவனின் பலனாக இருக்கிறீங்க. தீங்கு நாளிலே உங்களுடைய குடாரத்தில் ஒளித்து வைத்து என் கண்மலையிலே என் என்ன பண்றீங்க, உயர்த்தி வைக்கிற தேவனாக இருக்கிறீங்க. நான் கூப்பிடும்போது நீ எனக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் என்னை சேர்த்துக் கொள்கிற தேவனாக இருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணுங்க, என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்ன என்ன பண்ணாதீங்க, ஒப்பு கூடாதீங்க. எனக்கு விரோதமா என்ன பண்றாங்க, பொய் சாட்சி சொல்றாங்க, ஆக்கிரமித்து சீறுகிறவர்கள் எனக்கு விரோதமா எழும்பி இருக்கிறாங்க. நானும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்முடைய மரணத்திற்கு பின்பாக ஒரு ஜீவனுள்ள வாழ்க்கை, நித்திய ஜீவன் நமக்கு உண்டு. அதை இங்க வலியுறுத்துறாரு. ஏன்னா ஜீவனுள்ளோர் தேசத்திலே, இந்த பூமியில என்ன பண்றது, நம்ம நிலையற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா எந்த நேரத்தில் நமக்கு மரணம் நேரிடும்னு நமக்கு தெரியாது. ஒரு நிலையற்ற வாழ்க்கையை நம்ம என்ன பண்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, ஜீவனுள்ளோர் தேசம்னு சொல்றாரு. அப்ப எந்த தேசம் அது? கர்த்தர் வாசம் பண்ணுகிற சியோன் தான் என்னது, ஜீவனுள்ளோர் தேசம். ஏன்னா அங்கதான் என்ன என்ன என்றைக்கு என்ன பண்ணிருக்கோம், நித்திய ஜீவனோடு கூட நாம் இருப்போம், நாம் அங்க மரிக்க போவது இல்லை. ஸோ ஆகவே அந்த ஜீவனுள்ள தேசத்துல அவர் நன்மையை காண்பேன் என்று விசுவாசிக்கணும். ஏன்னா நம்முடைய மரணத்துக்கு பின்பாடு நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்பது அவருடைய வாக்குத்தத்தம். நான் எங்கே இருக்கிறேனோ நீங்க அங்கே இருக்கும்படி உங்களுக்கு அருள் செய்வேன் என்று அருள்நாதர் இயேசு சொல்லியிருக்கிறாரு. ஆகவே அந்த நித்திய ஜீவனை நாம் அடையும்படி அந்த தேசத்துல நான் கர்த்தரின் நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். அப்போ நம்முடைய விசுவாசம் எங்க? நாம நிச்சயமாகவே கர்த்தருடைய அவர் வாசம் பண்ணுகிற அந்த இடத்துல நாமும் அவரை போய் சேர்ந்து அவருடைய ஜீவனுள்ள தேசத்துல அவருடைய நன்மையை காண்போம்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு என்ன பண்றோம், நம்ம ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி நித்திய ஜீவனுக்குரிய நம்பிக்கை இல்லாதவர்கள் இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே பூமியிலே கெட்டு போயிருப்போம் அப்படின்னு அவரு சொல்றாரு. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு. என்ன சொல்றாரு? பா, கர்த்தருக்கு பொறுமையா காத்திருங்க, அவர் தான் என்ன பண்ணுவார்? இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். என்ன பண்ணுவார்? ஸ்திரப்படுத்துவார். திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திருங்க. உறுதியா இருங்க. திடமனதா என்ன? உறுதியா இருங்க. கர்த்தர் நிச்சயமாக இதை செய்வார். கர்த்தர் இதை நிச்சயமா இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் எனக்கு இதை சகாயம் பண்ணுவார் சொல்லிட்டு அவரிடத்துல காத்திருக்கும் பொழுது திடமனதாய் உறுதியாய் அதை செய்வார் என்ற உறுதியோடு கூட நாம் காத்திருக்கும் பொழுது என்ன பண்ணுவார்? இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. இந்த சங்கீதத்திற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.